நடிக்க வாய்ப்பு ஏற்படுத்த தரேன், முந்நூறுரூவா நீங்கள் கட்டணும். ஒரு நாள் திடீர்னு எல்லாம் எல்லாம் போன பிறகு ஒரு நாள் நைட்டு ஒரு நைட்டு அவர் இந்த செவரு ஏறி குதிச்சு இவரும் ஓடி வந்துட்டார்.
poornima bhagyaraj தான் தெரியும் எல்லாருக்குமே. ஆனால் அவருக்கு முதல் மனைவின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டுலாம் கேள்விப்பட்டோம்.
அவங்க வந்து பிரவீனா அப்படின்னு பெரிய படங்களை சின்ன சின்ன வேடங்களை ஆரம்பத்தில் நடிக்க ஆரம்பித்தாங்க. டைரக்டராக மாறும்போது சுவர் இல்லாத சித்திரங்கள், அப்புறம் உங்களுக்கு இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ பாமா ருக்மணியன் படம்லாம் இவங்க வந்து அந்த மஞ்சள் காமலை வந்து படுத்திருந்தாங்க. டார்லிங் டார்லிங் படத்தில் நடிக்கும்போது இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் லவ். இவங்க அவஸ்தையோடு இங்கே இருக்காங்க, வலியோடு வேதனையோடு. டி நகரில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தார். இவங்களுக்கு ஒரு வலி வருத்தமெல்லாம் வரும் இல்லையா அவங்களுக்கு, நாங்கள் இப்படி படுத்திருக்கோம், அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துக்காம இது பண்ண இவர் பார்த்தா அந்த அங்கே போய் படம் பா இது பண்ண ஆரம்பித்து அதில் வந்து லவ் கா அவங்களுக்குள்ள லவ் வந்துடுது. பூர்ணிமாவுக்கும் இவங்களுக்கு லவ் வந்து மஞ்சக்காமலை வந்து அதுக்கு பிறந்துடுறேன்.
ம்.
அது பிறகு வந்து மறுபடியும் எம்ஜிஆர் மூலமாக சொல்லி மறுபடியும் இவங்களை கல்யாணம். அவங்களுடைய சொத்து எல்லாம் இவங்களுக்கு இவருக்கு கொஞ்சம் வந்தது. அதான் சொன்னேன்ல, அந்த குப்புசாமி தெருவில் இருக்கு.
அவங்க பொண்ணு கூட வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நீங்கள் பண்ணுற நல்லது தான் உங்களுக்கு வரும்.
அவங்க பொண்ணு எப்படி சார் இருக்காங்க? ரிஃப்ளெக்ட் நேயர் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு sabitha joseph அவர் தான் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பாக்யராஜ் சார் பற்றி தெரிஞ்சுக்கலாம் தான் சார் கூப்பிட்ருக்கோம். என்னென்னா பாக்யராஜ் சாரோட ஒய்ஃப்னாலே பூர்ணி poornima bhagyaraj தான் தெரியும் எல்லாருக்குமே. ஆனால் அவருக்கு முதல் மனைவின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டுலாம் கேள்விப்பட்டோம்.
ஆமாம்,
யார் சார் அவங்க முதல் மனைவி, எப்படி இறந்தாங்க சார்?
அவர் ஆரம்பத்தில் வந்து உங்கள் சினிமாவுக்கான வாய்ப்புகள் தேடி சென்னைக்கு வரும்போது அவங்க வந்து அவங்க வந்து பிரவீனா அப்படின்னு பிரவீனா அப்படின்னு நீங்கள் வந்து நிறைய படங்களை சின்ன சின்ன வேடங்களை ஆரம்பத்தில் நடிக்க ஆரம்பித்தாங்க.
பிரவீனா. ஓகே. ஓ, அவங்க ஆக்ட்ரஸ் தான்.
எம்ஜி அவங்க நடிகர் தான். அவங்க வந்து அவங்கள வந்து எம்ஜிஆருடைய எழுத்தாளர், எம்ஜிஆருடைய உதவியாளர் ஏறக்குறைய ரவீந்திரன் அப்படின்னு கலைமாமணி ரவீந்திரன் அவர் தான் வந்து நாடோடி மன்னனுக்கான கதைகள் அந்த டிஸ்கஷனில் இருப்பார்.
ஓகே ஓகே ஓகே.
நிறைய கதைகள் எம்ஜிஆருக்கு சொல்லுவார்.
ம்.
ஒரு ஏதாச்சும் ஒரு ஹிந்தி படம் பார்த்துட்டு வந்தாருன்னா இவர்கிட்ட சொல்லுவார் முதல்ல, இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது ச சின்னவர் அப்படின்னா சரின்னு அப்புறம் போய் அவர் போய் பார்ப்பார். அதுக்கு பிறகு தான் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணி இந்த கதையை எப்படி மாற்றலாம் அல்லது அந்த ரைட்ஸ் வாங்கலாம் அந்த அளவுக்கு. அது அவரே தான் ஒரு நாள் வந்து இவங்களை வந்து பிரவீனாவை வந்து முதல் முதல்ல அவர் தான் வந்து எம்ஜிஆர்கிட்ட அறிமுகப்படுத்துகிறாங்க.
ஓகே.
எம்ஜிஆர் ஏறக்குறைய அப்போ சினிமா ஃபீல்டில் கொஞ்சம் கடைசியாக படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி நல்லதுமா நான் ஒரு வாய்ப்பு தரேன், வாய்ப்பு வந்தால் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனார்.
ம்.
அதுக்கு பிறகு அவங்க சில மற்ற படங்களில் நடிக்க ஆரம்பித்தாங்க. நடிக்க ஆரம்பிக்கும்போது அதே சமயத்தில் பாக்யராஜ் வந்து இங்கே வந்து சினிமாவில் வந்து அவருக்கு பெருசாக இது கிடைக்கல.
ஓகே.
உங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் இன்றைக்கி இன்றைக்கி கொஞ்சம் நிலை கொஞ்சம் மாறி இருக்கும். அன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப இது ஒரு சாப்பாட்டுக்கு இது இருக்காது, தங்க இடம் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம். ஓகே.
அவர் பாக்யராஜே வந்து இங்கே வந்து ஒரு நம்ம டி நகரில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தார்.
ம்.
அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இல்லை இல்லாமல் ஒரு வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கும்போது தேடிக்கிட்டு இருக்கும்போது அவர் அந்த நேரத்தில் அவர் இது பண்ணும்போது அவருடைய நண்பர்கள் நாலஞ்சு பேர் வச்சு அவர் என்ன பண்ணார்னா, அப்போது ஒரு டுபாக்கூர் வேலை ஒன்று பண்ணியிருப்பார்.
தேடிட்டு ஓகே. ஓகே.
என்னென்னா வந்து டுபாக்கூர் வேலைன்னா வேறு மாதிரி நினச்சிக்கலாம், அதாவது வாய்ப்புகள் ஏற்படுத்துகிற மாதிரி, அதாவது அவருக்கும் ஒரு வருவாய் வேணும்ல, அதனால் நடிக்க வாய்ப்பு ஏற்படுத்த தரேன், முந்நூறுரூவா நீங்கள் கட்டணும்.
ஆ. ம். ஓகே.
அன்றைக்கி முந்நூறுரூவாங்கிறது பெரிய அமௌண்ட் இல்லையா, முந்நூறுரூவா கட்டணும்.
ம்.
அது வந்து மேக்கப் டெஸ்ட்டு அதெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணுவாங்க, மேக்கப் டெஸ்ட்டு பண்ணி இதெல்லாம் பண்ணிவிட்டு ஓகே ஆன பிறகு, ஆமாம் அதெல்லாம் போன பிறகு உங்களுக்கு வந்து ஒரு இது பண்ண முடியும் அப்படின்னு.
இப்போவுமே அந்த மாதிரி ஸ்கேம்லாம் போயிட்டுருக்கு.
அப்படி சில பேர் வந்து வருவாங்க. ஒரு அப்பா இன்றைக்கி மூணு பேர் வந்தாங்க, இன்றைக்கி இந்த வாரத்தில் ஓட்டிடலாம், இன்றைக்கி வாடகை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
புரியுது.
ஒரு கட்டத்தில் ஒருத்தர் வந்து கொஞ்சம் பயில்வான் மாதிரி வந்தார். ஒருத்தர் வந்து அவர் அவருடைய சைக்கை வந்து சொன்ன உடனே, சரி வாய்ப்பு தருவீங்களா? தருவோம், முந்நூறுரூவா கட்டணும் நீங்கள், அவ்வளோதானே கட்டிடுறேன் அப்படின்னு போய் அவருடைய சைக்கிள் கொண்டு போய் விற்றுட்டு அவர் முந்நூறுரூவா கொண்டாந்து கட்டிட்டார்.
ஐயோ! ஆ. ம்.
கட்டி ஒரு வாரம் ஆச்சு. என்னங்க நீங்கள் ரிகல்சர் பார்த்தீங்க, அப்புறம் இதெல்லாம் எடுத்தீங்க, நான் நான் பேசியெல்லாம் இது பண்ணேன், அதுக்கு பிறகு நீங்கள் ஒன்று கேமராமேன் ஒன்று வச்சுருந்தாங்க.
ம்.
அவர் வந்து கேமராவில் ஃபிலிம் இருக்கோ இல்லை சில சில ஃபிலிம் இருக்கும், ஃபோட்டோ மட்டும் எடுப்பார் அவர்.
ஓகே.
அவருக்கான சம்பளம் தனியாக. இவர் அசிஸ்டன்ட் இவர் என்னென்னா ஒரு பொருள் ஃபுல்லாக வந்து ஒரு டேபிள் வச்சுருப்பாங்க, இந்த பக்கம் ஃபைல்ஸு, இந்த பக்கம் செக் புக்ஸு, இந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கும், பெரிய சினிமா கம்பெனி மாதிரி.
ம். ஓகே.
ஒரு சில பேர் சொல்லுவாங்களே, வீட்டில் சாமி படம் நாலு இன்ச்சு இன்ச்சு கொண்டாந்து வச்சுட்டு ஒரு பூஜை போட்டோம் படத்துக்கு அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி இவர் வந்து அந்த மாதிரி இவர் வந்து அந்த ஒரு கெட்டப் போட்டிருப்பார்.
பூஜை போட்டோம். ஆமாம், அந்த மாதிரி.
நிறைய பேர் வந்து அது ஓகே ஒரு பெரிய கம்பெனி போல் இருக்குது, ஒரு பெரிய ஹோட்டல் வேறு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒவ்வொரு சில பேர் வந்து முந்நூறுரூவா கட்டினா, இவன் இந்த முந்நூறுரூவா கட்டினவரை இவரால் தாங்க முடியலை.
ம். ஓகே.
ஓ அடுத்த வாரத்தில் வருவேன், எனக்கு ஒரு வேஷம் கொடுத்தாகணும், நடிக்க வைக்கணும், இல்லாட்டி அவ்வளோதான், தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ம். ஓகே.
அதுக்கு பிறகு இவர் என்ன ஒரு நாள் அவர் சொன்ன நேரம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வருது, ரெண்டு நாள் மூணு நாள் அந்த ஆள் வந்தால் வந்தானா என்ன பண்ணுறது தெரியல, சும்மா டுபாக்கூர் வேலை பண்ணிகிட்ருக்கோம், என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு ஆஃபீஸ்க்கு வாடகை வேறு கட்ட வேண்டியிருக்கு.
ம். ஓகே.
எதுக்கு அந்த ஹோட்டலுக்கு.
ஓகே.
என்ன பண்ணார்னா ஒரு நாள் வந்து ஒவ்வொருத்தராக வந்து நீங்கள் ஒவ்வொருத்தராக ஊருக்கு கிளம்பி போகிற மாதிரி போங்கப்பா, என்னுடைய ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு போயிருங்கன்னு ஒவ்வொருத்தராக கிளம்பி போயிட்டாங்க.
ம். ஹோட்டலுக்கு தெரியாமல்.
ஹோட்டல் தெரியாமல் ஒவ்வொருத்தர் ஊருக்கு போயிட்டு வரேன், எப்படி இருக்கீங்க மாமா, நல்லா இருக்கீங்களா, நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு பணத்துக்காக போகிறேன் போயிட்டு அவர் அடுத்து அவர் போவார், நான் பணத்துக்கு இங்கே மச்சாங்கிட்ட போகிறேன் இப்படின்னு போவாங்க.
ம். ஓகே. ஓகே.
ஒரு நாள் திடீர்னு எல்லாம் எல்லாம் போன பிறகு ஒரு நாள் நைட்டு ஒரு நைட்டு அவர் இந்த செவரு ஏறி குதிச்சு இவரும் ஓடி வந்துட்டார். அதோட ஆமாம் அந்த ஹோட்டல் ஆமாம் சரி கொஞ்சம் அவரே இதை பதிவு பண்ணியிருக்காரு.
ஓடிட்டாரு ஹோட்டலுக்கு தெரியாமல். ஆமாம், அப்போல்லாம் சிசிடிவிலாம் இருக்காது இல்லையா? ம்.
டி நகர் போகும்போதெல்லாம் அந்த ஹோட்டல் எனக்கு ஞாபகம் வரும், இந்த ஹோட்டலில் தான் சுவர் ஏறி குதிச்சு நம்ம இப்படி போனோம் அப்படின்னு ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம். ஓகே.
ஏன்னா அந்த அது அந்த காலகட்டம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்த இந்த அவர் வந்து அதுக்கு பிறகு வாய்ப்புகள் தேட ஆரம்பிக்கிறார்.
புரியுது.
இப்போ பாரதிராஜா அவங்கெல்லாம் கிடைக்கிது. பாரதிராஜா கிட்டே கிடைச்சாலும் கூட பாரதிராஜா சம்பளம்லாம் தரமாட்டார் அவ்வளோ சீக்கிரம்.
புரியுது.
அவரை சாப்பிட்லாம் இது பண்ணலாம் அவ்வளோதான். அன்றைக்கி வந்து அவர் இவர் நெப்போலியன்னு சொல்லுவார், என் ஐயோ ஐயோ அவர் சம்பளமே தரமாட்டார்யா, ஏன் தலைவர் அடுத்த நீ நடிக்கலை அப்படிம்பேன்.
ம். ம்.
ஐயோ சம்பளமே தரமாட்டார்யா, ஏன் ஏன் போய் நடிச்சுட்டு அப்படிம்பேன். நிறைய பேர் அது சொல்லுவாங்க, அவர் சம்பளம் தரமாட்டா.
புரியுது.
இவரே வந்து உங்களுக்கு வையாபுரியே சொல்லியிருப்பார், ஏதோ ஒரு படத்துக்கு போகும்போது அவன் என்ன சும்மா தான் இருக்கான், அவனுக்கு வேலை வாங்க அப்படின்னு தண்ணி எடுத்துகிட்டு வர வேலை இந்த வேலைலாம் வாங்க அப்படின்னு, ஆனால் சம்பளமே தரல, அதை ஓடி வந்துட்டு அதோடு அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ஓகே.
அந் அந்த மாதிரி இருக்கும்போது இவருக்கு என்ன பெருசாக சம்பளம் வரும்போது உங்களுக்கு நீங்கள் ஒரு ஹஸ்டனாக தங்க இடம் வேணும்.
ம்.
அப்போது இவங்களுடைய நட்பு கிடைக்கிது, பிரவீனாவுடைய நட்பு கிடைக்கிது.
ஓகே.
பிரவீனாவுக்கு வந்து தமிழ் கற்றுக் கொடுக்குறாரு.
ம்.
இவங்க இங்கிலீஷ் தெ தெலுங்கு தெலுங்கு பொண்ணு, இவர் ஏறக்குறைய ஒரு தெலுங்கு தான், அவர் கற்றுக் கொடுக்குறாரு.
ஓகே. ம்.
அவங்களுக்குள்ளே அந்த பத்திக்கிச்சு, ரெண்டு பேருக்கு லவ் உண்டாகுது. அதுக்கு பிறகு அவங்க வந்து இவர் வந்து நல்ல ஒரு எதிர் எதிர்காலத்தில் நல்ல நிலைக்கு வருவார்னு தெரிஞ்சு அவருக்கு வந்து உதவி பண்ணுறாங்க.
ஓகே.
அவருடைய தங்குறதுக்கான இடங்கள், அவருடைய ட்ரெஸ்ஸு, புதுசு புதுசாக ட்ரெஸ்ஸு இன்றைக்கி வந்து அசிஸ்டண்டாக இருக்கிறது கிடைக்காது, ஏதோ ரெண்டு ட்ரெஸ்ஸை வந்து தேய்ச்சி போட்டு தான் சுற்றிட்டு இருக்கணும்.
கண்டிப்பாக. அவ்வளோதான். ம்.
அதெல்லாமே தாண்டி இவங்களுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு அது இதுன்னு நிறைய உதவிகள் பண்ணுறாங்க.
சூப்பர்.
அந்த உதவிகள் மூலமாக தெரிஞ்சது இவங்க வந்து அதுக்கு பிறகு தான் இவர் ஒரு அசிஸ்டண்ட் டேர அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்து அதுக்கு பிறகு பேர் பெற்று அதுக்கு பிறகு டைரக்டராக மாறுறாரு.
ம்.
டைரக்டராக மாறும்போது சுவர் இல்லாத சித்திரங்கள், அப்புறம் உங்களுக்கு இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ பாமா ருக்மணியன் படம்லாம் எடுத்திருப்பாங்க.
ஓகே. ஆமாம், நல்லா நல்லா ஹிட்டான படம்.
பாமா ருக்மணியில் வந்து இவங்க பாமாவும் ருக்மணியாக வந்து இவங்க நடிச்சிருப்பாங்க, ராதிகா.
ராதிகா. ஓகே.
அந்த அளவுக்கு அந்த நிறைய படங்கள் அவங்களும் சில படங்களை ஜோடியாக நடித்தாங்க.
ம்.
மற்ற ஆட்கள் கூட அவங்க நடித்தாங்க.
ஓகே.
நடித்து இவங்க சம்பாரித்து வச்சாங்க. அதில் வந்து இவருக்கும் அந்த எம்ஜிஆர் மூலம் தான் எம்ஜிஆர்கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிட்டார்.
ஓ, எம்ஜிஆர் அவர்கள் தான் கல்யாணம் பண்ணி வச்சார்.
எம்ஜிஆருடைய தலைமையில் தான் கல்யாணம் நடந்தது.
ஆமாம், அந்த கல்யாணத்தில் இவர் சிவாஜி கணேசன் கூட வந்திருந்தார் இல்லையா?
அவங்க அந்த கல்யாணம் நடந்தது.
ஓகே.
அதுக்கு பிறகு வந்து இவங்களுக்குள்ள அந்த இது இருந்தது. இருந்தாலும் என்ன தான் இருந்தாலும் ஒரு ஹீரோவாக நீங்கள் வளர்ந்த பிறகு நிறைய பேர் வருவாங்க சார்.
ம். கண்டிப்பாக.
அதாவது ஒரு ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தால் நிறைய பேர் தேடி வர மாட்டாங்க. கொஞ்சம் பேர் வாங்கின பிறகு ஓகே அவர்கிட்ட நல்ல கதை இருக்கும்னு வருவாங்க. ஒரு பெரிய ஹீரோ ஆன பிறகு, டைரக்டராக பெரிய ஹீரோ ஆன பிறகு உங்களுக்கு நிறைய பேர் தேடுவாங்க.
கண்டிப்பாக.
பெண்கள் உட்பட புதுசு புதுசாக இப்போ பெரிய ஹீரோயின்களும் தேடி வருவாங்க, பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வரும்போது நான் சொன்னல, பழசாகும்போது சில விஷயங்கள் வந்து பழசாக தெரியும், இன்னும் பெட்டரான விஷயங்களை தேடிட்டு போவோம் இல்லையா?
புரியுது. புரியுது.
அந்த மாதிரியான சூழல் உருவாகும்.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு குழந்தைலாம் பிறக்கலை.
ஓகே.
கல்யாணம் ஆகிட்டு இவங்களுக்கு உடைய இவங்களுடைய ஒரு அப் குப்புசாமி தெருவுன்னு ஒன்று இருக்கும். அந்த அங்கே வந்து அவருடைய பெரிய பில்டிங் ஒன்று இருந்தது.
ம்.
அங்கே தான் பாக்கியா பத்திரிகையுடைய எடிட்டோரியல் அங்கே தான் இருந்தது.
ஓகே.
அது ஒரு கட்டத்தில் பிறகு இவங்க இறந்த பிறகு அது அவருடைய வேலைக்கு வந்து இவர் விற்றுட்டார், அது இந்த இடத்த விற்றுட்டார்.
ஓகே ஓகே.
அந் இவங்க வந்து அந்த மஞ்சள் காமலை வந்து படுத்திருந்தாங்க.
ஓ, உங்கள் மனைவி பிரவீனா.
இந்த பிரவீனா இங்கே படுத்திருந்தாங்க. இவர் வந்து அந்த படங்கள் நடிச்சிட்டு இருந்தார். ரொம்ப தூரல் நின்று போச்சு, அதில் முடியுது. அப்புறம் வந்து உங்களுக்கு டார்லிங் டார்லிங் படம் நடக்குது.
ம்.
டார்லிங் டார்லிங் நடக்குது. டார்லிங் டார்லிங்க்கு முன்னாடி வந்து பூர்ணிமா வந்து மோகன் கூட ஒரு நல்ல நெருக்கத்தில் இருக்காங்க.
ஓ! மோகன் கூட. Okay, okay, okay.
அவங்க அவங்க கூட நிறைய படங்கள் நடிக்கிறாங்க.
Actor மோகன்.
அவங்க கூட தான் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு கட்டத்தில் வந்து வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர் படங்களில் வந்து நிறைய முத கிசு கிசுக்கெல்லாம் பட்ட பட்டப்பட்டது, ரெண்டு பேருக்குள்ளே பண்ணுறாங்க அது இதுன்னு ஒரு சேர்ந்து நடித்தால வந்துடும் இல்லையா, அது இயல்பாக வர்ற ஒரு விஷயங்கள் தான்.
ம். வந்துரும் கண்டிப்பா.
இவரே ஒரு முறை பார்த்துருக்காரு, ஒரு ஹோட்டலில் இருக்கும்போது ரெண்டு பேரும் உட்காந்து அப்படியே கட்டி பிடிச்சிட்டு உட்கா இது ஒரு கார் மேலே உட்காந்துட்டு அப்படியே செல்லங்குஞ்சி பே பேசிகிட்டு இருக்கலாம் பார்த்துருக்காரு.
ஓகே.
என்னய்யா இது இல்லைமா ஐயா ரூமுக்குள்ளே வச்சுக்க இது ஏனையா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவனை.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து நடிக்க வர அவங்க நடித்து அதுக்கு பிறகு மோகனோடு அவங்களுக்கு ஒரு இது வந்துடுது. அவர் வந்து மோகனை இவங்க கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னு நான் கேள்விப்பட்டதான்.
விரிசல் வந்தது. ம், ம்.
கல்யாணம் பண்ண நினச்சாங்க, லவ் பண்ணாங்க, அவரை ஏற்றுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு போயிடுச்சு.
ம்.
அது மோகனுக்கும் அவங்களுக்கும் பூர்ணிமா அவங்களுக்கும் இல்லை, பிரிவு இல்லை, சேர்ந்து சேரல அவங்க, அது சும்மா அது சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி போயாச்சு.
புரியுது.
அது அதுக்கு பிறகு தான் இவங்க வந்து டார்லிங் டார்லிங் படத்தில் நடிக்கும்போது இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் லவ் ஏற்படுது.
லவ் வந்துருச்சு. ஆனா அந்த டைம்ல அவங்க மனைவி வந்து மஞ்ச காமாலையில இருக்காங்க.
லவ் மனைவி உயிரோடு இருக்காங்க, மஞ்சக்காமலையோடு இருக்காங்க.
ஓகே.
இவங்க அவஸ்தையோடு இங்கே இருக்காங்க, வலியோடு வேதனையோடு. இங்கே பக்கத்து ரூமில் அவர் இருக்கார், டிஸ்கஷனில் இருப்பார்.
புரியுது.
ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கோம், அது ஓடிட்டுருக்கோம்.
ம், ம், ம்.
ஆனால் வந்து இவங்களுக்கு ஒரு வலி வருத்தமெல்லாம் வரும் இல்லையா அவங்களுக்கு, நாங்கள் இப்படி படுத்திருக்கோம், அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துக்காமல் இது பண்ணாமல்.
கண்டிப்பா. செய்தி வரும் கண்டிப்பா.
ஆமாம், இவர் பார்த்தா அந்த அங்கே போய் படம் பா இது பண்ண ஆரம்பித்து அதில் வந்து லவ் கா அவங்களுக்குள்ள லவ் வந்துடுது. பூர்ணிமாவுக்கும் இவங்களுக்கு லவ் வந்துடுது.
ம்.
இவங்க இறந்த பிறகு ஒரு மஞ்சக்காமலை வந்து அதுக்கு பிறந்துடுறேன். அது பிறகு வந்து மறுபடியும் எம்ஜிஆர் மூலமாக சொல்லி மறுபடியும் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறார்.
ஓகே.
இப்படி தான் வருது அவருடைய என்னென்னா அவருடைய லைஃப் வந்து போராட்டத்தோடு தான் வர்றாரு.
ம்.
அந்த போராட்டத்துக்கு ஆரம்பத்தில் இவங்க நிறைய உதவி இருக்காங்க.
அவங்களால தான் வ வளர்ந்துருக்காரு.
அந்த உதவிகளுக்கு ஏற்ற மாதிரி இவர் கொஞ்சம் அவர் சில இடங்களை மறந்துடுறார்.
கண்டிப்பா.
அது வந்து இயல்பு தான். வளர்ந்த பிறகு சில பல பழைய விஷயங்களை மறந்துடுவோம், ப பழைய நண்பர்களை மறந்துடுவோம். எதுக்கு அவன் வந்தால் தான் நமக்கு பழைய விஷயம் ஞாபகப்படுத்தினா, நம்ம அந்த மாதிரி சோத்துக்காக சுற்றணுமே தெரியுமா, அதெல்லாம் ஞாபகப்படுத்துவான் என்னத்துக்கு.
ம்.
அது சில இடங்களில் அதை அவனை கண்டுக்காமலே போயிடுவோம்ல, அந்த மாதிரி தான் அது.
ம். அந்த மாரி தான்.
அந்த மாதிரி இவங்க புதுசாக ஆனாங்க. இவ இவங்களுக்கு தான் குழந்தை பிறந்தாங்க, அவங்களுக்கு குழந்தைங்களே பிறக்கலை.
புரியுது. ம், ம்.
ஆனால் அவங்களுடைய சொத்து எல்லாம் இவங்களுக்கு இவருக்கு கொஞ்சம் வந்தது.
வந்துடுச்சு.
அதான் சொன்னேன்ல, அந்த குப்புசாமி தெருவில் இருக்கிற அந்த இது உட்பட சில இதெல்லாம் வந்துச்சு.
அந்த எழுதி வச்சேன் வித்துட்டாரு.
ஏன்னா அவர் சாதாரணமாக இருக்கும்போது இவங்க கை தூக்கி விட்டாங்க.
ம்.
அதாவது சுந்தர் சி குஷ்பு கல்யாணம் சொல்லுவாங்க இல்லையா, இதுக்கு முதல் புள்ளி அவங்க தான்.
ஆமா.
ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை ஒரு ஹீரோயின் லவ் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறதுங்கிறது முதல் புள்ளி இவங்க.
ஓகே, ஓகே. ம்.
அதுக்கு முன்னே இருக்குது, அதுக்கு முன்னே பாகவதர் காலத்தில் நடந்திருக்கு ஒன்று ரெண்டு.
புரியுது. புரியுது.
இது ட்ரெண்டில் ந நவீன இதில் வந்து இவங்க தான் புள்ளி வச்சாங்க.
இவங்க தான்.
ரெண்டு பேருக்குள்ளே லவ் ஏற்பட்டு கல்யாணம் பண்ண. அதே மாதிரி இவர் டைரக்டர் ஆகிட்டு கல்யாணம் பண்ணதும் இவங்க தான், பா பூர்ணிமா.
புரியுது.
அதனால் அந்த காதலுக்கு கல்யாணத்துக்கு இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாங்க. அதனால் இவ அந்த கொஞ்சம் நல்லா வளர்ந்து வந்தார். அதுக்கு பிறகு பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டார் பூர்ணிமா அவங்களை கல்யாணம் பண்ண பிறகு.
கண்டிப்பா. ம்.
இப்போதைக்கு வந்து இப்போ ஒரு ஃபீல்டு இல்லை.
ஆமா. ஃபீல்டு.
ஏன்னா என்னென்னா ஒரு ஒரு மிகப்பெரிய த திறமைசாலி, மிகப்பெரிய தி திரைக்கதை திலகம் அப்படிம்போம். எம்ஜிஆர் கூட என்னுடைய வாரிசுன்னு சொல்லியிருப்பார். ஆனால் எம்ஜிஆர் இவர் வந்து அவருடைய திரைக்கதை திலகமாக இருந்தாலும் கூட அவருடைய பையனுக்கு அது செல்ஃப் எடுக்கலை.
ஆ கரெக்டு.
பையனை ஹீரோவாக நடிக்க வச்சார், பெருசாக போகலை. அது ஏதோ அவர் பையன் கூட பெருசாக படங்கள் வரல.
ம்.
வேட்டி மடித்து கட்ட படத்தில் தான் அவர் வந்து இது பண்ணார்.
ம்.
அதில் கொஞ்சம் எக்கச்சக்கமாக செல்வார், செ செலவு பண்ணார் நக்மாவுக்காக.
புரியுது.
நக்மா கூட நடிக்கிறோம், பம்பாயில் போய் நடிக்க இது பண்ணுறோம், நக்மாவுக்காக இதுக்காக எல்லாம் நிறைய செலவு பண்ணார்.
ம்.
படத்துக்காக நான் சொல்கிறேன்.
புரியுது.
அதனால் செலவு நிறைய பண்ணார். அந்த படத்தில் ஒரு நஷ்டம்.
ம்.
அதுலேருந்து அதுக்கு பிறகு அடுத்தடுத்த கட்டங்களாக வெவ்வேறு படங்கள் எடுத்தார். அந்த படங்கள் சில படம் ஓடிச்சு.
ஓடுச்சு.
ஆனால் அவருடைய பையன் வந்து பெருசாக வரல.
வரல. இதுதான் சத்யராஜ் அவர்களுமே அப்படி தான் இல்லை, அவங்க பையனும் பெருசாக வரல.
சத்யராஜ் ப பையன் வரலன்னா அவர் வந்து நடிப்புங்கிறது அப்போ அதாவது ஒரு பேஷன் சார். நீங்கள் வந்து என்ன தான் சொத்து இருந்தாலும் கூட உங்கள் நீங்கள் அந்த ஒரு ஆர்வத்தோடு வெறியோடு இருந்தால் தான் அந்த நடிப்பு வரும்.
ம்.
கேப்டன் எடுத்துக்கிங்கன்னா அவர் வந்து அவருடைய வசதியான குடும்பத்தில் தான் வந்தார்.
ம். ம்.
அவர் இங்கே நடிக்க வரும்போதே அவருடைய நாலு நாலு ரைஸ் மில் மதுரையில் ஓடிட்டு இருந்தது.
ஓகே.
ஆனாலும் கூட இங்கே கஷ்டப்பட்டார். அறவத்தர் கூட சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். சாப்பாட்டுக்கு இது இல்லாமல் கூட கஷ்டப்பட்டிருக்காங்க.
புரியுது.
சீட்டாடி தான் தன்னுடைய சர்வைவல் பண்ணிகிட்டு இருந்தார் அன்றைக்கி.
ம். ம். ம்.
சீட்டாடி சீட்டாட்டத்தில் ரொம்ப பெரிய மன்னர் அவர். அவர் யாருன்னு தோக்க முடியாது.
புரியுது.
ஆனால் அதில் ஆடியெல்லாம் அவர் தன்னுடைய கூட இருக்கிறவங்க சாப்பாடெல்லாம் போட்டிருக்காரு.
ஸோ அப்படி. புரியுது.
அந்த மாதிரி இவருடைய அவருக்கு இருந்த அந்த ஆம்பிஷன் இருந்த மாதிரி நடிப்பு மேலே இருந்த ஒரு ஈர்ப்பு, ஒரு ஒரு முதல் படத்திலே அவர் நடிக்க வைக்கிறாங்க, உனக்கெல்லாம் தமிழ் தெரியல போ அப்படின்னு சொல்லிடுறாங்க, தூக்கிடுறாங்க.
ஓகே.
அந்த வெறியோடு நானும் இந்த சினிமாக்குள்ளே நின்று காட்டுறேன் பாரு அப்படின்னு தான் அவர் வெறியோடு பண்ணுறாரு. ஆனால் அவருடைய பையனுக்கு அந்த வெறியெல்லாம் கிடையாது, நடிப்பும் வரல, எதுவும் வரலல்ல.
ம். கண்டிப்பாக
இவர் வந்து லெக் ஃபைட்டில் இவரை அடிச்சிக்க முடியாது.
அடிச்சுக்க முடியாது.
அந்த மாதிரி பையன் வரல. அதே மாதிரி முரளியோட பையன் வந்தான், ஆனாலும் கூட அவர் வேறு கொஞ்சம் மாறி போயாச்சு அவர். அதே மாதிரி பாக்கிய இவர் ப பாரதிராஜா சாருடைய பையன் என்ன வச்சுன்னா அவரை முடியல.
புரியுது. புரியுது.
நீங்கள் என்ன தான் அப்பா அவரை ப கல்லை கூட நடிக்க வச்சாலும் கூட பையனை நடிக்க வைக்க முடியல இல்லையா? அந்த ஒரு விமர்சனம் அவர் மேலே இருக்குது.
ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாக்யராஜ் அவர்கள் அவர் முதல் மனைவிக்கு அந்த கஷ்டமான சூழ்நிலையில் வந்து உதவாதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதோட கர்மா வந்து இப்போ அவங்களோட பொண்ணுமே அவங்க பையனுமே பாதிக்குது. அவங்க பொண்ணு கூட வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வளர்ச்சி அடைய முடியல. ஒரு படம் மட்டும் பண்ணாங்க, பிருத்தி பிருத்திவிராஜ் கூட பண்ணாங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோல்வியே வாழ்க்கையே ஒரு மாதிரி தான் போயிட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அவங்க பொண்ணு எப்படி சார் இருக்காங்க?
இல்லை, அவங்க பொண்ணுக்கு கூட அந்த ஒரு பிருத்திவிராஜ் கூட பண்ணும்போது அவங்களுக்குள்ள சின்ன ஒரு லவ் ஏற்பட்டது.
ஓ, அவங்களுக்கு லவ் ஏற்பட்டுச்சு.
அவங்க லவ் ஏற்பட்டது. ஆனால் பிருத்திவிராஜுக்கும் அந்த இதாகலை.
ம்.
அந்த அந்த அவங்களுக்குள்ளே லவ் பண்ணணும்னு நினச்சாங்க, இது பண்ணாங்க. அதுக்காக ஒரு சூசைட் அட்டைன் பண்ணாங்கன்னு சொல்லியிருப்பாங்க, அப்போ சொல்லுவாங்க.
ஓகே.
அது அதுக்கு பிறகு முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு உங்கள் அந்த ஒரு தோல்வியிலேருந்து வெளியே வர்றதுக்கு மறுபடியும் ஒரு ஒரு ஒர்க் பண்ண ஆரம்பித்து ஏதாச்சும் அவருடைய வேறு படங்கள் ஏதாச்சும் அசிஸ்டண்டாக பண்ணாங்க.
அசிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்காரு.
ஆனாலும் கூட இவங்க அதுக்கு பிறகு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஓ! ஓகே. அது யார் அசிஸ்டண்ட்டு?
அது அவர் வீட் அது அவருடைய இவருடைய அவங்க அப்பாவுடைய அசிஸ்டன்ட் தான்.
ஓகே.
இவங்களுக்கே தெரியாது. தெரிஞ்சப்போ அவங்கள வந்து ரொம்ப கண்டித்து அனுப்பிட்டார், வெளியே அனுப்பிட்டார்.
ம்.
அதுக்கு பிறகு ஒரு குடும்ப கௌரவத்தின் காரணமாகவும் குழந்தையெல்லாம் பிறந்தாச்சு அப்படின்னு மறுபடியும் கூப்பிட்டு வந்துட்டார்.
அவருக்கே அதே நிலைமை அமைஞ்சிருக்கு இல்லையா?
ஆமாம், அதான் நீங்கள் சொன்னீங்களா, அதுதான்.
ஆ.
ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதுதான் வரும்.
ம்.
அது குரான்லேயே பைபிள்லேயும் என்ன சொல்லுவாங்கன்னா, இறைவன் நாடினால்தான் நீங்கள் உங்களுக்கு ஏற்றமும் உண்டு இரக்கமும் உண்டாதான்.
புரியுது.
நீங்கள் என்ன பண்ணாலும் கூட இறைவன் எதை பண்ணுறானோ அதுதான் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு நீங்கள் பண்ணுற நல்லது தான் உங்களுக்கு வரும்.
ஓகே.
அது மற்றது பெற்றினில் அடைவது விடுன்னு ஏதோ ஒரு பழம் இதுவும் சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் இங்கே என்னென்ன பண்ணீங்களோ அதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் வீட்டுக்கே போகணும், சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படிம்பாங்க.
புரியுது.
அந்த மாதிரி நீங்கள் ச இங்கே என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறதான். சக மனிதர்கள் என்ன செய்கிறீங்க, மற்றவங்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்களுக்கு நம்பி வந்த பெண்ணுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு பார்ப்பாங்க.
ஓகே.
இதெல்லாம் தான் இதாகும்.
அதே அதேமாரி திரு பாக்யராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லதும் நிறையா பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
கவுண்டமணி சார்லாம் அவர் தான் அறிமுகம் பண்ணி வச்சாருன்னு சொன்னாங்களே. அது இந்த மாதிரி சார்?
இல்லை, கவுண்டமணி அந்த நேரத்தில் நாடகங்களில் நிறைய நடிச்சிட்டு இருந்தார்.
ஓகே.
சுப்பிரமணின்ற ஒரு பேரில் வந்து நாடகங்களில் நிறைய நடிச்சிட்டு இருந்தார். அப்போ வந்து கவுண்டர் மணி கவுண்டர் கவுண்டர் கொடுப்பார்.
ம்.
நான் பல தடவை மீட் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன்.
ஓ!
பல தடவை மீட் பண்ணும்போது வந்து சில நேரங்களில் ஏதோ கிசு கிசு எழுதி இந்த குமுதத்தில் எழுதி நானே மாட்டியிருப்பேன். ஆனாலும் நான் தான் இல்லைன்னு சொல்லிலாம் சொல்லியிருப்பேன். அது நீங்கள் இல்லைன்னு தெரியும், ஆனாலும் கூட நான் எதுக்கு சொல்கிறேன்னா அப்படிம்பார்.
ஆ. அப்படின்றாரு.
அந்த பா இவரை நம்ம கன்னட நடிகர் ராஜ்குமார் வந்து அந்த அவரை கடத்திட்டு போன அன்னைக்கு நான், சத்யராஜ் சார், பாக்யராஜ், இவரை கவுண்டமணி உட்காந்து குங்குமப்பொட்டு கவுண்டர் ஷூட்டிங்கில் இருக்கோம்.
கன்னட நடிகர் ராஜ்குமார். Goundamani sir. Okay, okay, okay.
அப்போது தான் அவர் அதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். அப்போது தான் க கவுண்டர் பயங்கரமாக கமெண்ட் அடிப்பார், யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டார்.
ஆமா. பார்க்கவே மாட்டாரு.
அப்போ தான் சொன்னார் அவர்கிட்ட, நல்ல வேலைப்பா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஹீரோவை பிடிச்சிட்டு போகல, இல்லாட்டி இவன் பத்து பேரை பறந்து பறந்து அடிப்பான்ல, எப்படி அவர் வந்து அவனை பிடிச்சிட்டு போயிட்டார் அப்படின்னவொன்னே பாக்கியராஜ் சார், சத்யராஜ் சார் ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே என்றார்.
ஆ.
அவரும் ஹீரோ தான், ஆனாலும் அந்த வார்த்தையை ஏற்றுக்குவார்.
ஆ புரியுது. புரியுது.
சத்யராஜ் சார் முடியும் ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ கெமிஸ்ட்ரி இருக்கும். அவர் தான் அறிமுகப்படுத்தினார்.
ஆமா.
ஆனால் என்னென்னா இவர் பாக்கியா இவர் வந்து அந்த க சில அந்த சரௌண்டிங்கில் இருக்கார். இப்போ இவரும் ஏறக்குறைய அவரும் கோயம்புத்தூர் பிள பிள சேர்ந்தவர், ஆர் சுந்தரராஜன், எல்லாமே அந்த இதில் வரும்.
ம். ஓகே.
இவர் வந்து அந்த இடத்துல நாடகங்களை நல்லா பண்ணிகிட்ருக்காருன்னு கூப்பிட்டு வந்து ஒரு பண்ணுறாரு. அதுக்காக ஒரு இது பண்ணுறாரு.
புரியுது.
ஆமாம், ஏன்னா அதுக்கான ஒரு ஏற்றி வச்ச ஒரு விஷ விஷயந்தான்.
அத்
சில நல்லதும் உண்டு, நிறைய பண்ணி பண்ணியிருக்காரு அவர், நிறைய பண்ணியிருக்காரு.
புரியுது.
அது நம்ம எதுவுமே தப்பாக சொல்லலை. சில நேரங்கள் அவங்களுக்கான ஒரு வாழ்க்கை சரியாக அமையாது. முதல் லைஃப் எப்படி அமையலை, ரெண்டாவது ஒய்ஃப் நல்லா அமைஞ்சிருக்கு. அவங்க வந்து இப்போ ஏதோ ஒரு இந்த ஜிக்னா வேலையெல்லாம் பண்ணுவாங்களே, அந்த புடவைகள், அது அந்த ஒரு இது பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமா, ஆமா. அந்த பிசினஸ் பண்ணிட்டுருக்காங்க.
இவங்க பூர்ணிமா ஆமாம் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே.
அது ஒரு தொழில் ஓடிட்டுருக்கு. அவங்க மருமகள் அவங்க காம்பையராக இருக்காங்க.
ஓகே. ம். ஆமா பார்த்துருக்கோம்.
அது ஒரு சைடில் போயிட்டுருக்கு. ஆமாம்,
அதேமாரி இப்போ தனுஷ் அவர்களையுமே பாக்யராஜ் அவர்களுமே ஒப்பிட்டு பார்க்குறாங்க. இந்த காலத்து பாக்யராஜ் சொல்லிட்டு தனுஷ் அவர்கள சொல்றாங்க. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்?
இல்லை பாக்யராஜ் வேறு மாதிரி, இது இவர் வேறு மாதிரி தான்.
ஓகே.
தனுஷ் வந்து அவரை கொஞ்சம் சில இடங்களில் வெளிப்படையாக வெளிப்படையாக இதாயிடுறாரு, மாட்டிக்கிறாரு.
ம். மாட்டிக்கிறாரு.
சில இவர் வந்து ப ப பெரும்பாலும் பெருசாக மாட்டிக்கலை, எங்கேயுமே மாட்டிக்கலை, அது அப்படியே பட்டும் படாமல் அப்படியே போயிட்டுருக்காரு.
மாட்டிக்கல. ம். ஓகே.
அவர் வந்து ஈஸியாக, அவர் என்னென்னா அந்த பெரிய ஒரு கவனிக்கப்பட்டார் இல்லையா, பெரிய ம பெரிய இடத்து மருமகன், திடீர்னு இவங்களுக்குள்ளே நடந்த அந்த விவாகரத்து அது இது அப்புறம் அடுத்த நடிகைகளோடு அப்படி சொல்லும்போது நிறையா அந்த வந்துடுச்சு.
ம். அதான் அதான்.
ஆனால் அவங்க அப்பா காலத்துலேருந்து அப்பா அப்பாவுக்கும் இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் வரும், அது தவிர்க்க முடியாதது.
ஓகே. ஓகே சார். இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகாக ஆழமாக பதில் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.